வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஈரான் மீது தாக்குதல் நடத்த தயார், இஸ்ரேல் அறிவிப்பு. அடுத்து உக்கிரமாக இருக்கும் இஸ்ரேலுக்கு மீண்டும் மீண்டும் ஈரான் மிரட்டல். இரவோடு இரவாக லெபனான் மீது இஸ்ரேல் உக்கிர தாக்குதல். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்க மாட்டோம், பிரான்ஸ் அதிபர் அதிரடி தீர்மானம். சஃபோரிசியா அதிகாரி படுகொலை, உக்ரைன் பொறுப்பேற்பு. தங்கள் நாட்டுக்குள் ஹமாஸ் அமைப்பினர் நுழைந்து சுமார் 1200 பேரை கொலை செய்ததன் நினைவு நாளையொட்டி ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஆயத்தமாகி வருவதாக இஸ்ரேல் ராணுவ உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சனிக்கிழமை கூறியதாவது: இஸ்ரேலில் ஹமாஸ் படையினர் தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவடைவதையொட்டி பல்வேறு முனைகளிலும் எங்களது ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்த முடிவு செய்துள்ளோம். அதன் ஒரு பகுதியாக இஸ்ரேல் மீது இதுவரை இல்லாத வகையிலும் சட்டத்துக்கு விரோதமாகவும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு உரிய பதிலடி கொடுப்பதற்கு ஆயத்தமாகி வருகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ஈரானின் எரிசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலை எச்சரித்துள்ளார். முன்னதாக ஈரான் எண்ணெய் வயல்கள் மற்றும் கிடங்குகள் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து இஸ்ரேலுடன் ஆலோசித்து வருவதாகவும் அவர் கூறியிருந்தார். இதேவேளை ஈரானின் இந்த ஏவுகணை வீச்சுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் சூளுரைத்துள்ளார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே முழு போர் வெடிக்கும் என அஞ்சப்படும் சூழலில் அக்டோபர் 7ஆம் தேதி நினைவு தினத்தையொட்டி ஈரான் மீது தாக்குதல் நடத்த தயாராகி வருவதாக இஸ்ரேல் ராணுவ அதிகாரி தற்போது கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் இன்னொரு தாக்குதலுக்கு முயற்சி செய்தால் தங்களின் பதிலடி மிக உக்கிரமாக இருக்கும் என ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் எந்த ஒரு தாக்குதலுக்கும் எங்கள் எதிர்வினை என்ன என்பது முற்றிலும் தெளிவாக உள்ளது என வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி சிரிய தலைநகரில் செய்தியாளர்களிடம் கூறினார். இஸ்ரேலின் ஒவ்வொரு செயலுக்கும் ஈரானிடமிருந்து விகிதாசார மற்றும் ஒத்த எதிர்வினை இருக்கும், அது மிகவும் வலுவாக இருக்கும் என்றார். அது எந்த வகையில் இருக்கும் என்பதை வெளிப்படையாக விவாதிக்கும் பொறுப்பு தமக்கில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே காசா மற்றும் லெபனானில் போர் நிறுத்தம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அமைச்சர் அப்பாஸ் அராச்சி கோரிக்கை விடுத்து வந்தார். ஆகஸ்ட் மாதம் பொறுப்புக்கு வந்த பின்னர் முதல் முறையாக அமைச்சர் அராச்சி சிரியா சென்றுள்ளார். என்று மிக முக்கியமான பிரச்சனை என்ன என்றால் அது லெபனானின் மற்றும் காசாவில் போர் நிறுத்தம் தேவை என்பதுதான் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
லெபனானில் பெய்ரூட் நகரம் மீது இஸ்ரேல் விமானப்படை இரவோடு இரவாக உக்கிரமான தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. சமீபத்தில் ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்ட அதே புறநகர் பகுதியில் தற்போதும் உக்கிரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. தாக்குதல் தொடர்பாக வெளியான காணொலியில் பற்றியெறியும் கட்டிடங்களின் நடுவே நெருப்பு கோளம் உருவானது பதிவாகியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் இராணுவத்தின் இலக்கு குறித்த தகவல் எதுவுமே வெளியாகவில்லை. உள்ளூர் மக்கள் வெளியிட்டுள்ள தகவலில் தாக்குதலுக்கு முன்னர் ட்ரோன்கள் பறக்கும் சத்தம் கேட்டதாகவும் பலமுறை தாக்குதல் நடந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஏற்கனவே மக்கள் வெளியேற அறிவுறுத்திய இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மற்றும் அதன் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்த இருப்பதாக அறிவித்திருந்தது. தொடர்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள இஸ்ரேல் ராணுவம் பெய்ரூட் பகுதியில் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்துவதாக குறிப்பிட்டுள்ளது. கடந்த வாரத்தில் டாகியே பகுதியில் அமைந்துள்ள முகாம் ஒன்றில் பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா இஸ்ரேல் வான் தாக்குதலில் கொல்லப்பட்டார். மொத்தமாக 80 குண்டுகளை வீசிய இஸ்ரேல் சுரங்க மறைவிடங்களையும் தகர்த்துள்ளதாக அறிவித்தது. அந்த பதுங்கு குழியானது 50 மீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்தது எனவும் ஹிஸ்புல்லா படைகளின் பல மூத்த உறுப்பினர்கள் அந்த பதுங்கு குழியில் காணப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதே நேரம் இஸ்ரேல் ராணுவம் பெய்ரூட்டில் தாக்குதல் நடத்தும் அதேவேளை ஹிஸ்புல்லா படைகள் இஸ்ரேலின் ஹிரியாட் ஷ்மோனா பகுதி நோக்கி ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. லெபனானின் மீதான ஊடுருவலில் இதுவரை 440 ஹிஸ்புல்லா வீரர்களை கொன்றுள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் அறிவித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஹிஸ்புல்லா படைகளின் 2000 முகாம்களும் அழிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதை தொடர்ந்து அரசியல் ரீதியாக இதற்கு தீர்வு காண்பதற்காக இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்தியதாகவும் போரை நிறுத்த மற்ற நாடுகளும் இதனை முன்னெடுக்க வேண்டும் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், பிரான்ஸ் பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கையின்படி கடந்த ஆண்டு மட்டும் 30 மில்லியன் யூரோக்கள் மதிப்பில் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு பிரான்ஸ் வழங்கியுள்ளது. ஆனால் இஸ்ரேலும் அதிகளவில் ஆயுதங்கள் வழங்கும் முதன்மை நாடாக பிரான்ஸ் இருந்ததில்லை. இன்றைய அரசியல் ரீதியான தீர்வுக்கு என்ன தேவை என்றால் காசாவில் நடத்தப்படும் போருக்கு தேவையான ஆயுதங்கள் வழங்குவது நிறுத்தப்பட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பிரான்ஸ் அதிபர் மெக்ரோனுக்கு பதிலளிக்கும் வகையில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அதிபர் மெக்ரோனும் மற்ற மேற்கத்திய தலைவர்களும் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுத தடைக்கு அழைப்பு விடுக்கின்றனர். ஈரான் அதன் பினாமிகள் மீது ஆயுத தடையை விதிக்கிறதா? நிச்சயமாக இல்லை. பயங்கரவாதத்தின் இந்த அச்சு ஒன்றாக நிற்கிறது. ஆனால் இந்த பயங்கரவாத அச்சை எதிர்க்கும் நாடுகள் இஸ்ரேல் மீது ஆயுத தடை விதிக்க வேண்டும். என்ன அவமானம்! அவர்களின் ஆதரவு இருந்தாலும் சரி அல்லது இல்லாவிட்டாலும் சரி, இஸ்ரேல் வெற்றி பெறும் என உறுதிபட தெரிவித்திருக்கிறார்.
ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள உக்ரைனின் சஃபோரிசியா அணுமின் நிலைய அதிகாரி ஆண்ட்ரே கொரோட்கி கார் வெடிகுண்டு மூலம் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்துக்கு உக்ரைன் உளவுத்துறை பொறுப்பேற்றிருக்கிறது. இது குறித்து ரஷ்ய புலனாய்வு குழு சனிக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சஃபோரிசியா அணுமின் நிலைய பாதுகாவல் பிரிவு அதிகாரி ஆண்ட்ரி கொரோட்கி வெள்ளிக்கிழமை படுகொலை செய்யப்பட்டிருக்கார். எனர்கோடார் நகரில் உள்ள அவரது இல்லத்துக்கு அருகே அவரின் காரின் அடியில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டை வெடிக்கச் செய்ததன் மூலம் இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக குற்றவியல் விசாரணையை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை உக்ரைனின் ராணுவ உளவு பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் போர்க்குற்றம் மற்றும் எதிரிகளுக்கு உடந்தையாக செயற்பட்டது ஆகிய குற்றங்களுக்காக ஆண்ட்ரி கொரோட்கி அளிக்கப்பட்டார். சஃபோரிசியாவில் உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்ட பணியாளர்களின் பட்டியலை ரஷ்யாவிடம் அவர் அளித்தார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போரில் கிழக்கு உக்ரைனின் டொனட்ஸ்க், லுஹான்ஸ்க், ஹெர்சான், ஷபோரிசியா ஆகிய பிரதேசங்களின் கணிசமான பகுதியை ரஷ்யா கைப்பற்றியது. அப்போது ஷபோரிசியா பிரதேசத்தில் அமைந்துள்ள ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் ரஷ்ய கட்டுப்பாட்டுக்குள் வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.